ஒரு சிறிய கிராமத்தின் எல்லையில் பச்சை பசேலென்ற வயல்வெளிகளுக்கு நடுவே அமைந்திருந்தது பாட்டியின் வீடு. பாட்டிக்கு இப்போது எண்பதை தாண்டிய வயது. முதுமையின் சுமை உடலை வாட்டினாலும் அவரது மனதில் அசைக்க முடியாத வைராக்கியமும் பக்தியும் நிறைந்திருந்தது. பாட்டியின் உலகம் அவரது மகன், மருமகள் மற்றும் பேரன்கள்தான். குறிப்பாக இளைய பேரன் கார்த்திக் மீது அவருக்குத் தனிப்பாசம். ஒருமுறை கார்த்திக்குக்கு கடுமையான காய்ச்சல் வந்து அது தீவிரமானது. மருத்துவர்கள் எவ்வளவோ முயற்சித்தும் காய்ச்சல் குறையவில்லை. உறவினர்கள், ஊர் மக்கள் என அனைவரும் கலங்கி நின்றனர். அப்போதுதான் கிராமத்துக்கு வெளியே இருந்த மலையின் மேல் கோயில் கொண்டிருக்கும் கந்தனை மனமுருக வேண்டிக் கொண்டார் பாட்டி. முருகா, என் பேரன் பூரண குணமடைந்து பள்ளிக்குச் சென்றால் இந்த மலையின் மேல் என் சொந்தக் கால்களால் ஏறி வந்து உன்னை தரிசிப்பேன். இது சத்தியம் என மனதுக்குள் ஒரு சபதம் எடுத்துக்கொண்டார். முருகனின் அருளால் என்னவோ சில நாட்களிலேயே கார்த்திக்கின் உடல்நிலை மெல்ல மெல்லத் தேறியது. சில வாரங்களில் அவன் எழுந்து நடந்தான். பள்ளிக்கும் செல்ல ஆரம்பித்தான். பாட்டியின் கண்களில் ஆனந்தக் கண்ணீர் வழிந்தது. மனதுக்குள் ஏற்றுக்கொண்ட சபதத்தை நிறைவேற்றும் நாளுக்காக காத்திருந்தார். சில மாதங்கள் கழித்து தன் சபதத்தை நிறைவேற்ற வேண்டுமென பாட்டி முடிவெடுத்தார். வீட்டில் சொன்னபோது மகன் ஆனந்தும் மருமகள் லக்ஷ்மியும் அதிர்ச்சியடைந்தனர். என்னம்மா சொல்றீங்க? இந்த வயசுல வீட்டுக்குள்ள நடக்கவே தடுமாறுறீங்க. அந்த குன்று எவ்வளவு உயரம், அதுவும் படிக்கட்டுகள் அதிகம். எப்படி முடியும் உங்களால? வேணாமா, அதுக்கு பதிலாக கொஞ்சம் காசை எடுத்து கோயிலுக்கு காணிக்கையா அனுப்பிடுவோம். இல்லன்னா நாங்களே போயிட்டு வந்து நேர்த்தி கடனை செலுத்திடுறோம் என பதறினர். ஆனால் பாட்டி அசைந்து கொடுக்கவில்லை. நான் முருகன் கிட்ட நேர்ந்துகிட்டேன். என் பேரன் பிழைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டது. அதனால நான் தான் போய்த்து தரிசிக்கணும். அவன் அருளால தான் கார்த்திக் பிழைச்சான். இந்த உடம்பால முடியுதோ இல்லையோ, என் மனசால நான் நிச்சயம் போய்ச் சேருவேன். முருகனே எனக்கு வழி காட்டுவான் என்றார் உறுதியான குரலில். பாட்டியின் மன உறுதியைக் கண்டு அவர்களால் மேலும் வற்புறுத்த முடியவில்லை. வேறு வழியின்றி மகன் ஆனந்தும் மருமகள் லக்ஷ்மியும் பாட்டியுடன் பயணிக்கத் தயாராகினர். கோயிலின் அடிவாரத்தை அடைந்ததும் மேலே தெரிந்த படிகளைப் பார்த்தபோது எல்லோருக்கும் ஒரு கணம் தயக்கம் ஏற்பட்டது. ஆனால் பாட்டியின் முகத்தில் எந்தவித பயமும் இல்லை. எங்க கைத்தடியை குடுங்க என்றார். முதல் படியில் கால் வைத்தபோது மூச்சிரைக்க ஆரம்பித்தது. கால்கள் தள்ளாடின. சற்று தூரம் நடந்ததும் களைத்து அமர்ந்தார். அருகில் வந்த மகன், பாத்தீங்களா, சொன்னேனில்ல, வாங்கம்மா திரும்பிப்பா போயிடலாம் என்றான் கவலையுடன். ஒரு கணம் கண்களை மூடி கார்த்திக்கின் சிரித்த முகத்தை நினைத்துக் கொண்டார் பாட்டி. முருகன் தனக்குத் துணையாக வருவான் என்ற நம்பிக்கையை மனதில் நிறுத்திக் கொண்டார். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்ற முதுமொழி அவர் காதுகளில் ஒலித்தது போல உணர்ந்தார். தன் கைத்தடியின் துணையுடன் மெல்ல எழுந்தார். வியர்வை வழிந்தது, உடல் சோர்ந்தது. ஆனாலும் மனதின் உறுதி குலையவில்லை.
ஒவ்வொரு படியாக ஏறுவது ஒரு யுகமாக தோன்றியது. சில படிகளிலேயே மூட்டுவலி உயிரை பறிப்பது போல் இருந்தது. ஆனாலும் பாட்டி விடவில்லை. மெதுவாக நிதானமாக ஒவ்வொரு படியாக ஏறினார். முருகா, முருகா என்று உதடுகள் முணுமுணுத்தன. உடன் வந்த ஆனந்தும் லக்ஷ்மியும் பாட்டியின் துயரத்தைக் கண்டு கண்ணீர் விட்டனர். ஆனாலும் பாட்டியின் விடாமுயற்சி அவர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. பாட்டிக்கு முடிந்த உதவிகளைச் செய்தனர். சில இடங்களில் உடன் ஏறிய பக்தர்களும் பாட்டிக்கு உதவியாக கைத்தாங்களாக வந்தனர். வழியில் இருந்த மரத்தடிகளில் ஓய்வெடுத்து தண்ணீர் அருந்தி மீண்டும் ஏறினார். வலியில் முகம் சுளித்தாலும் மனம் தளரவில்லை. எப்படியாவது மலையின் உச்சியை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஒரே எண்ணம் மட்டுமே இருந்தது. நேரமாக ஆக பாட்டியின் உடல் மேலும் தளர்ந்தது. ஆனால் கோயிலின் கோபுரம் தெரிய ஆரம்பித்ததும் ஒரு புதுத்தெம்பு பிறந்தது. கடைசி படியில் கால் வைத்தபோது பாட்டியின் கண்களில் நீர் தழும்பியது. அது வலியால் வந்ததல்ல, பெரும் வெற்றியால் வந்த ஆனந்தக் கண்ணீர். உடல் முழுவதும் களைப்பால் தளர்ந்திருந்தாலும் மனதில் ஒருவித அமைதியும் பெருமிதமும் நிறைந்திருந்தது. கோயிலுக்குள் நுழைந்து கம்பீரமாக வீற்றிருக்கும் முருகனை தரிசித்தபோது உலகையே வென்றது போல உணர்ந்தார். அவர் நேர்ந்து கொண்டதைச் செய்து முடித்துவிட்டார். பாட்டியின் இந்த பயணத்தையும் அவரது மனோதிடத்தையும் கண்டு ஆனந்தும் லக்ஷ்மியும் அசந்து போயினர். வயதையும் உடல்நிலையையும் ஒரு தடையாகக் கருதாமல் தன் மன உறுதியால் இலக்கை அடைந்த தன் தாயின் கால்களில் விழுந்து வணங்கினர். பாட்டியின் பயணம் வெறும் மலையின் மேல் ஏறிய பயணம் அல்ல. அது மன உறுதியின், பக்தியின், என்னால் முடியும் என்ற நம்பிக்கையின் பயணம். எத்தனையோ தடைகள் வந்தபோதும் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பதை தனது வாழ்வின் மூலம் நிரூபித்துக் காட்டினார் பாட்டி. திரும்பி வரும்போது பாட்டியின் முகம் களைப்பாக இருந்தாலும் அதில் ஒருவித தெய்வீகத் தெளிவும் நிறைவேறிய சபதத்தின் நிம்மதியும் நிறைந்திருந்தது. வயதல்ல தடை, மனமே வெற்றிக்கு வழி என்பதை உணர்த்திவிட்டு வந்தார் பாட்டி.